பன்முக kalaignar பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல karunanidhiயோட வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றிருக்கு. தயார் நிலையில புத்தகங்கள் இருக்கா என்னன்னு பார்க்கலாமா? பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான kalaignar karunanidhi பற்றிய பாடம் இடம்பெற உள்ளதா தகவல் வெளியாக இருக்கு. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஆண்டு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் முன்னாள் முதலமைச்சர் karunanidhiயோட வாழ்க்கை வரலாறு பாடப்புத்தகத்துல சேர்க்கப்படும்னு அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில கடந்த ஆண்டு ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்துல தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு முன்னாள் முதலமைச்சர் karunanidhi மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து பாடமா சேர்க்கப்பட்டுச்சு. இதன் தொடர்ச்சியா பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்துல நடப்பாண்டுல உரைநடை பகுதியில பன்முக கலைஞருங்கிற தலைப்புல முன்னாள் முதலமைச்சர் karunanidhiயோட பல்வேறு திறன்கள் குறிச்சும் தமிழ் மற்றும் கலைத்துறையில செய்த பணிகள் குறிச்சும் பாடமா சேர்க்கப்பட்டிருக்கு. பல்வேறு திறன்கள் மூலம் அரசியல் மற்றும் எழுத்து உலகிலும் சிறந்து விளங்கினாருங்கிறதுக்கான அவரோட திறமைகளை விளக்குற வகையில பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்துல ஒரே பாடமா சேர்த்திருக்காங்கன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. karunanidhi அவர்களோட பன்முகத்தன்மை கொண்டவருங்கிறத மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கிற வகையில அவரோட சிறப்புகளை பதினோரு தலைப்புகள்ல உள்ளடக்கி பாடம் தயாரிக்கப்பட்டிருக்கு. குழந்தை உள்ளம் கொண்ட kalaignar, பேச்சு kalaignar, நாடக kalaignar, திரை kalaignar, இதழியல் kalaignar, இயற்றமிழ் kalaignar, கவிதை kalaignar, கட்டுமான ஆர்வலர் kalaignar, செந்தமிழ் kalaignar, ஏற்றமுள்ள தமிழின் இன்றுமுள்ள கலைஞர்னு மேற்கண்ட தலைப்புகள்ல karunanidhi சிறந்து விளங்கிய துறைகள்ல அவர் செய்த சாதனைகள் பாடத்தொகுப்புல சேர்க்கப்பட்டிருக்கு. மேலும் அவர் பணியாற்றிய திரைப்படங்கள், சமூக கருத்துக்களையும் எடுத்துரைத்த திரைப்படங்கள் சிலவும் பாடப்புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. மேலும் இந்த பகுதியில இறுதியில தமிழ் வெல்லும் என்று அவர் கையெழுத்தையும் பதிக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்துல ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவர்களுக்கு வழங்குவதற்காக இரண்டு கோடியே அறுபத்தி எட்டு லட்சம் விலையில்லா பாடப்புத்தகங்கள் அச்சிடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு விற்பனை செய்ய ஒரு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் பாடப்புத்தகங்கள் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் மூலம் நான்கு கோடி புத்தகங்கள் அச்சிடப்பட்டிருக்கு. பள்ளிகள் திறந்ததுக்கு அப்புறம் மாணவர்களுக்கு வழங்குறதுக்காக மாவட்டங்களுக்கு மூன்று கோடியே ஐம்பது லட்சம் புத்தகங்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஐம்பது லட்சம் புத்தகங்கள் வருகின்ற மே மாசம் முதல் வாரத்திற்குள்ள அனுப்பி வைக்க நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுட்டு வருதுன்னு பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க.